மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில் முனைபவர்கள் இந்த வரி குறைப்பினால் பலன் பெறப்போவது இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்ன குறைஞ்சிருக்குன்னு தெரிந்து கொண்டு இருக்கும் ஆவல் வாங்குவதிலே இல்லை. வராங்க, சார் இப்போ இந்த ஸ்கூட்டருக்கு என்ன விலை, இந்த வெஹிக்கிளுக்கு என்ன விலை, அல்லது இந்த டிவிக்கு என்ன விலை, இப்போ எவ்வளோ குறைஞ்சு போயிருக்கு அப்படின்றத தெரிந்து கொள்ளும் ஆவல் பொருட்களை வாங்குவதிலே இல்லை. உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டால் ஒரு பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான் மார்க்கெட்டில் அதிகமாக மூவ் ஆகக்கூடியதாக இருக்கும். அவங்களது இது 5% குறைக்கப்படும் பொழுது, இப்போ நீங்கள் வந்து வெண்ணெய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமுல் தான் ஃபேமஸாக இருக்கும். பன்னீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிஸ்டி மிஸ்ட் ஃபேமஸாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு கார்ப்பரேட் பிராண்டு தான் இந்த விலை குறைப்பு ஒரு லாபத்தை எடுக்கக்கூடியது. இப்போ 10 ரூபாய்க்கு இருந்தது 9 ரூபாய் ஆச்சுன்னா 1 ரூபாய் திருப்பி வரணும். அந்த 1 ரூபாயை கொடுக்கறதுக்கு இல்லை, அந்த 10 ரூபாய்க்கு ஜிபேவும் பண்ண முடியாது. ஸோ இதனுடைய விலை கேஷ் ஹேண்ட்லிங்க்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ 10 பிஸ்கெட் இருந்த இடத்துல 11 பிஸ்கெட் கொடுக்குறோன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த 11 பிஸ்கெட் எனக்கு வந்ததா வரலையான்றதை பாக்கெட்டை வாங்கி பிரித்து கணக்கு பண்ணாதான் தெரியும். அப்புறம் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது? கடந்த 7.5 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 943 முறை வரி அமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இன்னொரு முறை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
பட் இவங்க சொல்ற மாதிரி இது ஒரு திருவிழா அந்த மாதிரியான இடத்துக்கு இதை நகர்த்த வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு ஹைப்பாகத்தான் பார்க்குறேன். இதை ஒரு ஹைப்பாக பார்க்குறேன். டிசிஎஸ்ல 12,000 பேருக்கு வேலை குறைப்பு பார்த்தோம். அது தெரிந்து நடந்தது, தெரியாமல் நடந்தது எவ்வளவுன்றது தெரியாது. ஏஐ தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு டிஸ்பென்ஸ் பண்ண போகிறதுன்றது தெரியல. அப்போது வேலை வாங்கிட்டு இருக்கிற சம்பளமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது இந்த சின்ன விலை குறைப்பு ஒரு பெரிய மாறுதல்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பு கம்மி. இன்னொரு முக்கியமான விஷயம், சிறு குறு தொழில்கள் இதனால் வளர்ச்சி அடைஞ்சிருமா அப்படின்னா நிச்சயமாக வளர்ச்சி அடைவதற்கு உண்டான சாத்தியங்களை நான் பார்க்கல,
ஆனால் நிதியமைச்சரும் பிரதமரும் இதனால எம்எஸ்எம்இக்கு தான் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்ஸ்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தேசிய தலைவர் திரு ரகுநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் கௌதமன்.
சார், GST 2.0 நாடு முழுக்க அமலாயிருக்கு. உண்மையிலேயே ஏதாவது தாக்கம் ஏற்பட்டிருக்கா சார்? உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் வருது?
ஒரு 2 நாட்களுக்கு முன்பு பிரதமர் நாட்டுக்கு உரையாற்றுகிறார் அப்படின்ற பொழுது பொதுவாக நாங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்தது அவர் சொல்ல போகிறது இந்த யூஎஸ் வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்ட சிறு குறு ஏற்றுமதியாளர்களுக்கு நிவாரணம் வரும்னு எதிர்பார்த்தாங்க. இரண்டாவது, இந்த H1B விசாவினுடைய தடைகள், முடக்கங்கள் எப்படி ஒரு ஐடி துறையவே பாதிக்க போகுதுன்றதும் அதிலிருந்து நம்ம எப்படி மீட்டெடுக்க போகிறோன்றதை பற்றி பேசுவார்னு சொல்லப்பட்ட பொழுது அவர் ஆற்றிய உரை ஏற்கனவே அனைவருக்குமே தெரிந்த ஒரு செய்திகளை அவர் பறைசாற்றினார். ஜிஎஸ்டியினுடைய மிகப்பெரிய ஒரு விலை குறைப்பு என்பது 4 விதமான பலன்களை அளிக்கும். முதலாவதாக, வருமானத்திற்கு குறைவாக வாங்குபவர்கள், நடுத்தர மக்கள், சாமானிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இரண்டாவது, சிறு குறு வியாபாரிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மூன்றாவது, இதன் மூலமாக ஒரு 2.5 லட்சம் கோடி ரூபாய் புழக்கத்தில் அதிகமாக வரும் இந்த சேமிப்பினால். நான்காவது, உலகமயமாக்கலில் இந்தியா வேகமாக முன்னெடுக்கப் போகிறது. மேக் இன் இந்தியா தயாரிப்பு வளம் பெற வேண்டும், மற்ற நாடுகளை சார்ந்து இந்தியா இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி அவர் 4 முழக்கங்களை முன்னெடுத்தார். அனைவருக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சி. நிறைய விலை குறைந்து விட்டதாகவும் நிறைய கையில் பணம் இருக்க போவதாகவும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அனைவரது மனதிலும் இருந்தது. அத்தனை பத்திரிகைகளும் அத்தனை தொழில் நிறுவனங்களும் அதை பாராட்டித்தான் பேசிக்கொண்டிருந்தார். நேற்று இரவு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கேபிட்டலிருந்து ஃபீட்பேக் வர ஆரம்பிக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். மக்களின் என்ன குறைஞ்சிருக்குன்னு தெரிந்து கொண்டு இருக்கும் ஆவல் வாங்குவதிலே இல்லை. வராங்க, சார் இப்போ இந்த ஸ்கூட்டருக்கு என்ன விலை, இந்த வெஹிக்கிளுக்கு என்ன விலை, அல்லது இந்த டிவிக்கு என்ன விலை, அல்லது இந்த இப்போ எவ்வளோ குறைஞ்சி போயிருக்கு அப்படின்றத தெரிந்து கொள்ளும் ஆவல் பொருட்களை வாங்குவதிலே இல்லை அப்படின்றது முதல் தகவல். இரண்டாவது தகவல், பல நிறுவனங்கள், ட்ரேடர்ஸு, ஷோரூம் வைத்திருப்பவர்கள் நேற்றைக்கு அந்த ஷோரூமுக்குள்ளே வரக்கூடிய ஃபுட்ஃபால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கால் தடங்கள், எத்தனை பேர் உள்ளே வந்துட்டு போகிறாங்கன்றது அதிகமாகவில்லை, எப்பொழுதும் இருப்பது போலத்தான் ஒரு மந்த நிலை இருப்பதாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. சில ட்ரேடர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இவர்கள் அறிவித்த அனைத்து சலுகைகளுமே ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அட்வான்டேஜஸாக தான் இருந்திருக்கு. இப்போ நம்ம உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டால் ஒரு பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான் மார்க்கெட்டில் அதிகமாக மூவ் ஆகக்கூடியதாக இருக்கும். அவங்களது இது 5% குறைக்கப்படும் பொழுது, இப்போ நீங்கள் வந்து வெண்ணெய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமுல் தான் ஃபேமஸாக இருக்கும். பன்னீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிஸ்டி மிஸ்ட் ஃபேமஸாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு கார்ப்பரேட் பிராண்டு தான் இந்த விலை குறைப்பு ஒரு லாபத்தை எடுக்கக்கூடியது. இன்றைக்கு அவர்கள் ஒரு ஹைப்பில் குறைத்தது போல் தோன்றினாலும் இன்னும் சில காலங்களிலே அந்த விலை குறைப்பு அதிகமாகிவிடும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
எப்படி சார் அது எப்படி?
ஏற்கனவே இப்போ பிஸ்கட் தயாரிப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஸ்கட் வாங்குறதுன்றது நாங்கள் ஏற்கனவே ப்ரைஸிங் பண்ணது வந்து ஒரு ஃபிக்ஸட் காஸ்ட், 5 ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட், 10 ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட்னு நாங்கள் வச்சிட்டோம். ஏன்னா அதை அந்த ரூபாய்க்கு வாங்கி பழக்கப்பட்டாங்க, சில்லறை கிடையாது. இப்போ 10 ரூபாய்க்கு இருந்தது 9 ரூபாய் ஆச்சுன்னா 1 ரூபாய் திருப்பி வரணும். அந்த 1 ரூபாயை கொடுக்கறதுக்கு இல்லை, அந்த 10 ரூபாய்க்கு ஜிபேவும் பண்ண முடியாது. ஸோ இதனுடைய விலை கேஷ் ஹேண்ட்லிங்க்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ 10 பிஸ்கெட் இருந்த இடத்துல 11 பிஸ்கெட் கொடுக்குறோன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த 11 பிஸ்கெட் எனக்கு வந்ததா வரலையான்றதை பாக்கெட்டை வாங்கி பிரித்து கணக்கு பண்ணாதான் தெரியும். அப்புறம் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது? இப்போ எனக்கு 10 தான் இருக்குது, 11 வந்திருக்கணும், 10 தான் இருக்குன்னு நான் யார்ட்டையாவது சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஒரு பிஸ்கெட்டு நீ சாப்பிட்டேன்னு சொன்னால் நான் எப்படி அதை மறுக்க முடியும்?
ப்ரூவ் பண்ண முடியும். கரெக்ட்.
ஸோ இது வந்து சின்ன பொருட்கள், காசு உள்ள பொருட்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணாமல் ஈஸியாக கடந்து விடலாம். ஹைப் இருக்கலாம் முதல்ல இருக்கிறது. இரண்டாவது, ஜிஎஸ்டியில் கடந்த 7.5 ஆண்டுகளாக எதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருட்களின் மீது உள்ள வரி, ஒரே பொருட்கள், ஒரே தயாரிக்கும் பொருட்கள் நிறுவனத்திற்கு பல விதத்திலே வரிகள் இருப்பது, இதை பற்றி நிறைய பேசியிருந்தோம். குளறுபடியை கொடுக்குது, இன்புட் டேக்ஸ் கிரெடிட் நிறைய இடத்துல அதிகமாக இருக்குது அவுட்புட் டேக்ஸை விட. அப்போது கவர்மெண்ட்லேருந்து ரீஃபண்ட் வாங்குறத கேட்க வேண்டியிருக்கு, அது நிறைய நாட்கள் ஆகுது அப்படின்றது தான் நம்மளுடைய இது. இன்னும் அந்த குளறுபடிகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க? சப்பாத்திக்கு 0%, தோசைக்கும் இட்லிக்கும் 5% அப்படின்றது பேசிக்கிட்டு இருக்கிறோம். பாப்கார்னில் உப்புக்கு 5, கேரமலுக்கு 18ன்றது இப்போ அந்த 18ஐயும் 5ன்னு சொல்லி கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க.
கேரமலுக்கு 15.
அப்போது முதல்ல கொடுக்கும் பொழுது தெளிவில்லாத பொழுது கிளாரிஃபிகேஷனை கேட்க வேண்டியிருக்கு. அப்போ கிளாரிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? கடந்த 7.5 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 943 முறை வரி அமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
இது இன்னொரு முறை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
பட் இவங்க சொல்ற மாதிரி இது ஒரு திருவிழா அந்த மாதிரியான இடத்துக்கு இதை நகர்த்த வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு ஹைப்பாகத்தான் பார்க்குறேன். இதை ஒரு ஹைப்பாக பார்க்குறேன். ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒரு பொருளினுடைய விலை குறைந்தால் அந்த பொருளினுடைய விற்பனை குவான்டிட்டி அதிகமாகுன்றது நியதி. ஆனால் இப்போது கௌதமன் இருக்கார், மாதத்துக்கு ஒரு பேஸ்ட் டப்பா வாங்குறாருன்னா அந்த ஒரு பேஸ்ட் டப்பா தான் வாங்க முடியும். அது 10 ரூபாயாக இருந்தாலும் 9 ரூபாயாக இருந்தாலும் 11 ரூபாயாக இருந்தாலும். அவர் 9 ரூபாய் ஆயிட்டதுனால ரெண்டு பேஸ்ட் வாங்குவாரான்னு வாங்க மாட்டார்.
ஆனா 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் சரி 10 ரூபாய்க்கு நாம வாங்கலாமே, விலை தான் குறைஞ்சிருக்கேன், அப்படி மூவ் ஆக மாட்டாங்களா?
குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகாது, புரிஞ்சுக்குவோம். ஆனால் அவர் கையில் இப்போ 1 ரூபாய் மிஞ்சுமா மிஞ்சாதா? அது மிஞ்சும். இப்போது ஆவரேஜான ஒரு ஃபேமிலி எடுத்துக்குவோம். இந்த நாட்டிலே இதர்வரை போன ஆண்டு வரை 7 லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு. இந்த ஆண்டு 12 லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு. அப்போது ஆவரேஜாக 1 லட்சம் ரூபாய் சம்பாதித்தாலே மாதத்திற்கு உனக்கு வரி கிடையாது. பர் கேபிட்டா இன்கம் அப்படின்றது இந்தியா அளவிலே மிக கம்மி, எல்லாருக்கும் தெரிந்தது தான். அப்போது ஒரு குடும்பம் 40,000 ரூபாய் சம்பாதிப்பது என்றால் அந்த 40,000 ரூபாயில் அத்தியாவசிய தேவைகளுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. இன்றைய விலை குறைப்பு ஒரு 5-லிருந்து 7% வரை தான் ஒரு பெனிஃபிட்டை கொடுக்க போகுது. அதாவது 500 ரூபாயிலிருந்து 700 ரூபாய். இப்போ உங்களுக்கு மாதம் ஒரு 500-700 ரூபாய் சேமிப்பு வர்றதுன்றதுனால ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தி விட்டுருமோன்னு? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா 40,000 ரூபாய் வாங்குபவரே கடைசி வாரத்தையோ அல்லது கடைசி 2 வாரத்தையோ கடனில் தான் வாங்கி ஓட்ட வேண்டிய சூழ்நிலை. ஸோ ஒரு 500 ரூபாய் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடாது. ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு அனைத்து வேலை செய்து கொண்டு போறவர்களுடைய மனதிலையும் ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வந்துருச்சு. சிறு குறு தொழில் நடத்துகிறவங்கெல்லாம் மூடிக்கிட்டு வர்றதை பார்க்குறோம், வேலை இன்மை பெருகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இதோ இப்போ யூஎஸ் டேரிஃப் வந்து ஒரு மாதமாக போகுது, கிட்டத்தட்ட 23 நாட்கள் ஆகுது. எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு தேக்க நிலை, அடுத்த கட்டம் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. ஃபேக்ட்ரி மொத்தம் ஃபினிஷ்டு ப்ராடக்டை வச்சுக்கிட்டு இடம் இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் நேற்றும் முன்தினமும் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் திரும்பி போய்கிட்டு இருக்கிறாங்க ஊருக்கு, தீபாவளிக்காக அல்லது ஆயுத பூஜைக்காகன்ற போர்வையில்.
வேலை இழப்பு அதிகமாயிட்டு இருக்கு. H1B விசாவுனால இது இல்லாமையே டிசிஎஸ்ல 12,000 பேருக்கு வேலை குறைப்பு பார்த்தோம். அது தெரிந்து நடந்தது, தெரியாமல் நடந்தது எவ்வளவுன்றது தெரியாது. ஏஐ தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு டிஸ்பென்ஸ் பண்ண போகிறதுன்றது தெரியல. அப்போது வேலை வாங்கிட்டு இருக்கிற சம்பளமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது இந்த சின்ன விலை குறைப்பு ஒரு பெரிய மாறுதல்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பு கம்மி. இப்போ அடுத்ததாக நம்ம ஆனால் ஒரு சில மாறுதல்களை உருவாக்கும்.
ம் ம்
அதில் நிச்சயமாக மாறுதல் கருத்து இருக்க முடியாது. 10 9 ஆகும்.
ஓகே.
ஆனால் அந்த 9 ஆவது ஒரு பெரிய மாறுதல்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டாக்க கொடுக்காது.
ம்
எவ்வளவு நாள் அந்த 9லயே இருக்க போகுதுன்றதும் தெரியாது.
தெரியல. ம்
இன்னும் ஒரு மாதத்திற்குள் பழைய நிலைக்கு வந்து விடலாம்.
ம்
அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஹைப்பு அதிகமாக தெரிகிறது.
ம் ம் ம்
இந்த காலகட்டத்திலே இது சாதாரணமாக மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்காது.
கூடியதாக இருக்காது. ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், சிறு குறு தொழில்கள் இதனால் வளர்ச்சி அடைஞ்சிருமா அப்படின்னா நிச்சயமாக வளர்ச்சி அடைவதற்குண்டான சாத்தியங்களை நான் பார்க்கல.
ஆனால் நிதியமைச்சரும் பிரதமரும் இதனால எம்எஸ்எம்இக்கு தான் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறாங்க.
கிடையவே கிடையாது. அவர்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், எந்த விதத்தில் இது பெனிஃபிட். ஏன்னா சிறு குறு வியாபாரிகள் அல்லது தொழில் முனைபவர்கள் மூன்று விதமான சவால்களை சந்தித்தார்கள் ஜிஎஸ்டியில். ஒன்று வந்து கம்ப்ளையன்ஸ் சம்பந்தப்பட்டது. டாக்குமெண்ட் ஃபில்அப் பண்ணுறது, ஃபார்மை சப்மிட் பண்ணுறது, லேட் ஆகிடுதுன்னா அதுக்கு பெனல்ட்டி கட்டுறது, நோட்டீஸுகள் அதிகமாக வர்றது, பாதி நேரம் தொழில் செய்வதை விட அவர்கள் ஆடிட்டர் கிட்டையும் கன்சல்டன்ட் கிட்டையும் தான் இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர்களது கவலை குறைந்ததா அப்படின்னா இல்லை. இப்போது நான் வந்து ஒரு துணி மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன்னு வச்சுங்க. அந்த துணி 2500க்கு கீழே இருந்தால் ஒரு வரி, 2500க்கு மேலே இருந்தால் ஒரு வரி அப்படின்ற பொழுது சிங்கிள் டேக்ஸ் எனக்கு கிடையாது.
மேலே இருந்தால் ஒரு வரி, ஒரு வரி. ம் ம்
அப்போ நான் பில்லிங் பொறுத்து நான் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போது இது வந்து நிறைய சிக்கல்களை ஏற்கனவே கொண்டு போய் விட்டது, மறுபடியும் கொண்டு போய் விட போகுது. அவங்கெல்லாம் என்ன கேட்டாங்கன்னா மூன்று கேட்டாங்க. அவங்களது வாழ்க்கை எளிமைப்படுத்த, தொழிலில் கவனத்தை அதிகரிக்க, சிறு குறு தொழில்கள் காப்பாற்றப்பட மூன்று விதமான நிவாரணம் ஜிஎஸ்டியில் கேட்டாங்க. முதலில் கேட்டது, இப்போ வந்து ஆண்டிற்கு 40 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுபவர்கள் மேனுஃபேக்சரிங்காக இருந்தால், இல்லது 20 லட்சம் சர்வீஸ் செக்டராக இருந்தால் அவர்களுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு.
அவங்க என்ன கேட்டாங்க, இந்த 40 லட்சத்தை 1 கோடியாகவும் 20 லட்சத்தை 50 லட்சமாகவும் மாற்றி விடுங்கள். அந்த வரம்பில் நாங்கள் வராமல் இருந்தால் இந்த டாக்குமெண்டேஷன்லேருந்து எங்களுக்கு விலக்கு வரும். இன்றைக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, எங்களது கவனம் மொத்தமுமே பிஸ்னஸில் இருக்க வேண்டிய தருணம், கவனம் சிதறல் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு இந்த ரிலீஃபை கொடுங்கன்னு கேட்டாங்க. அதை பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லை. இரண்டாவதாக கேட்டது, கடந்த 6 மாதத்தில் மட்டுமே கோயம்புத்தூரில் மட்டுமே கிட்டத்தட்ட 23,000 நோட்டீசஸ் வந்ததாக கேள்விப்படுறோம். அங்கே இருக்கிற அசோசியேஷன் இதை பற்றி பேசியிருக்காங்க. அப்போது ஒரு அம்னிஸ்டி ஸ்கீம் கொண்டு வந்து இந்த இரண்டாவது திருவிழா ஆரம்பிக்கும் பொழுது இதற்கு முன்பு யாருக்கெல்லாம் நோட்டீஸ் வந்ததோ அவர்களெல்லாம் மன்னித்து விடுகிறோம், பொது மன்னிப்பு, இனிமேல் நம்ம நல்லபடியாக செல்வோம் அப்படின்னா இவர்களது கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது, இது புண்ணுல சுண்ணாம்பு தடவுற வேலை. எது? குறுந்தொழில்கள், ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க அதிகமாக இருப்பாங்க. ஜாப் ஒர்க்குன்னா என்னென்னா, நான் உங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு குறிப்பிட்ட வேலையை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், பொருளை நீங்கள் கொடுப்பீங்க, என்னுடைய வேலை கன்வர்ஷன் மட்டும்தான், லேபர் ஒர்க் மட்டும்தான், இதுதான் ஜாப் ஒர்க். இதற்கு 12% வரி இருந்தது இதற்கு முன்னாடி. எல்லாரும் கேட்டது, எங்களால் முடியல, நாங்கள் ஒர்க் பண்ணுற மார்ஜினே 5% 6% தான், எங்களுக்கு வரக்கூடிய பணம் 3 மாதம் ஆகுது அவங்க கிட்டேருந்து வர்றதுக்கு. 12% GST இருந்தால் மாதா மாதம் நான் 12% கட்டணும்னா அந்த 3 மாதத்தில் 36% கட்டணும். எனக்கு வரக்கூடியது 5,
ஆனால் 12%.
ஆனால் நான் 36 கட்ட வேண்டியிருக்கு கவர்மெண்ட்டில்.
ம் ம்
எங்களுக்கு ரொட்டேஷனே இல்லை, எங்களால் தொழில் பண்ண முடியல. கடன் வாங்கி இந்த 36 கட்டினேன்னா இந்த 5 காணாமல் போயிடுது. லாபம் இல்லாத ஒரு தொழிலில் இருக்கும். அந்த 12 5 ஆக்குங்க அல்லது வெய்வர் கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த 12 18 ஆக்கியிருக்காங்க. எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும்? ஒரு புறம் நாம் சொல்வது சிறு குறு தொழில்களை நலனை பாதுகாக்கிறோன்றோம். ஆனால் பண்ணது என்ன?
12 18 மாற்றினது தான் கிடைச்சது.
12 18ஆக மாற்றப்பட்டது. இந்த 3 விஷயங்களுமே அவர்களுக்கு நலனை பயில்விக்காது. மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில் முனைபவர்கள் இந்த வரி குறைப்பினால் பலன் பெறப்போவது இல்லை. மூன்றாவதாக வரும் 2.5 லட்சம் கோடி பணப்புழக்கம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கார். எங்கிருந்து அந்த 2.5 லட்சம் கோடி வரப்போகுதுன்றது கேள்வி.
இந்த ஜிஎஸ்டி குறைப்பை பற்றிய முதல் அறிவிப்பு வந்த பொழுது சொல்லப்பட்டது என்னவென்றால், இந்த விலை குறைப்பினால் 92,000 கோடி நஷ்டம் ஏற்படும்.
இழப்பீடு ஏற்படும்.
ஆனால் அந்த 28 40 ஆக்கினதுனால் ஒரு 43,000 கோடி எங்களுக்கு அதிக வரும்படி வரும். அப்போ துண்டுன்றது ஒரு 40லேருந்து 45,000 கோடி தான் இருக்கும்னு சொன்னோம். அப்போ அந்த 40-45,000 கோடி தான் மார்க்கெட்டில் அதிகமாக புழலக்கூடியதுன்றதை எடுத்துக்கலாம். திடீர்னு ஒரு 2 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு நிதியமைச்சர் தமிழகத்திற்கு வந்த பொழுது அந்த 2 லட்சம் கோடி புழக்கத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு போனாங்க. முந்தா நேற்று பிரைம் மினிஸ்டர் பேசிச்சு, அதை 2.5 லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. என்ன ரேஷனல்? எங்கிருந்து வரப்போகுது? எப்படி இது வரப்போகுது?
அதுக்கு தான் அவங்க மக்கள் வாங்கும் திறனை கோட் பண்றாங்க.
வாங்கும் திறன்றது என்ன? கையில் பணம் இருந்தால் வாங்கும் திறன் அதிகமாகும். சம்பளம் வருவதே ஒரு பக்கத்தில் இப்போ டவுட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய சம்பளமே வர்றது வேலையே இல்லாமல் போய்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம் ஒரு புறம். விலைகள் அதிகமாயிட்டதை, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிட்டதை பார்க்குறோம். ஒரு வரியினுடைய குறைப்பினால் வால்யூமும் இன்க்ரீஸ் ஆக போகிறதில்ல. 500 600 ரூபாய் சேவிங்னால ஒரு பெரிய புழக்கமும் ஏற்பட போகிறதில்ல.
அரசானா இந்த வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிறது தான் ஒரு பெரிய விஷயமா இந்த இதுல பேசிட்டே இருக்காங்க. இது
அதைத்தான் சொல்ல வரோம். நாங்கள் என்ன இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை இது கொடுக்கும்னு தோணலை.
ஓகே.
உங்கள் மனதில் ஒரு அழகான கோலம் இருக்குது, அதை புரிந்து கொள்ள முடியுது.
ம் ம்
அந்த அழகான கோலத்திற்கு பல புள்ளிகளை இணைக்க வேண்டியிருக்கு.
ம்
ஒரு புள்ளியே கோலமாகாது. நீங்கள் விஷனை பேசுகிறீர்கள், நாங்கள் நடைமுறையை பேசுகிறோம்.
ம் நடைமுறை. ம்
இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு, அதையும் செய்து முடித்தால் நலன் முழுமையாக மக்களுக்கு போய் சேரும்.
ம் ம்
இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
Too early to declare அப்படின்றது தான் ஸ்டேட்மெண்ட்.
ம் ம்
பட் பொலிட்டிக்கலி அது ரைட், பொலிட்டிக்கலி அது ரைட், பட் ப்ராக்டிக்கலி அது ராங்.
ராங். ம்
புரியுதா? இது ஒரு ஹைப்பை கொடுக்குது, இது ஒரு மக்களை இதை பற்றி பேச வைக்குது, இதை பற்றிய புரிதல் அதிகமாயிடுச்சு, விலை குறைஞ்சி போச்சுன்னு தோணுது.
புரியுது சார்.
இப்போ ஒரு விஷயம் சொல்லணுமே, பார்க்கலாமா?
ம்
இப்போது காருக்கு
ம்
விலையை குறைச்சிருக்காங்க, அதனால் என்ன பலன்?
குறைச்சிருக்காங்க.
நிறைய கார் சேல் ஆகும்ன்றது எதிர்பார்ப்பு.
சேல் ஆகுங்கிறது.
இப்போ கார் சேல் ஆச்சுன்னா என்னெல்லாம் உங்களுக்கு வரும்படி அதிகமாக வரும் அரசுக்கு?
ம்.
முதல்ல காரை எடுக்கும்போது நீங்கள் இன்சூரன்ஸ் எடுப்பீங்க, அதுக்கு நீங்கள் வரி கட்டணும், அதுக்கு விலக்கு கிடையாது.
ம். கரெக்ட்.
நான் கொடுத்துருக்கிற விலக்கு மருத்துவ காப்பீடுக்கும் ஆயுள் காப்பீட்டுக்கும் தானே தவிர வெஹிக்கிளுக்கு கிடையாது.
காப்பீட்டுக்கு மட்டும்தான். மட்டும்தான். வாக்கு இல்லை.
அப்போது நான் ஒரு பக்கத்தில் ஒரு டிஸ்கவுண்ட்டை கொடுத்து காரினுடைய சேலை இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
ஓகே.
ஆனால் மறுபக்கத்தில் அந்த காரினுடைய சேலோ டூ வீலருடைய சேலோ வந்ததுன்னா எனக்கு இன்சூரன்ஸ் வரும்.
ஓகே.
இரண்டாவது, அந்த வெஹிக்கிளை நீங்கள் ஓட்டும் போது பெட்ரோல் டீசல் போடணும், அதை நான் குறைக்கலை, அதனுடைய ரூபாய் எனக்கு வரும்.
ஓகே. ம்.
மூன்றாவது, அந்த வெஹிக்கிளை எங்கேயாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா டோல் கட்டணும், அந்த டோலையும் நான் ஏற்றிட்டேன்.
ம்.
இப்போ தான் போன மாதம் ஏற்றிருக்கோம்.
ஆமாம் சார், ஏற்றிருக்காங்க.
ஸோ நீங்கள் எவ்வளவு நான் குறைச்சி கொடுக்குறேனோ அதை விட பல மடங்கு எனக்கு வருமானத்தை ஏற்றுக்கொண்டுட்டேன்.
ம். ம்.
இது எப்படி ஒரு சைக்கிளாக பார்க்க முடியும்?
ஓகே.
என்ன பண்ணியிருக்கணும்? இதை குறைத்தால் மட்டும் போறாது, அதையும் குறைத்திருந்தால் இப்போ ஏற்கனவே வெஹிக்கிள் வச்சிருக்கிற ஃபேமிலிஸ், ஏற்கனவே இதை வாங்க தேவையில்லாத ஒரு ஃபேமிலி பலன் அடைஞ்சிருக்குமா, அடைஞ்சிருக்காதா?
ம். ம். அடைஞ்சிருப்பாங்க கண்டிப்பாக.
அதுதான் சொன்னேன், புள்ளிகளை இணைக்காத கோலம்.
ஓகே.
பார்ப்பவர்களுக்கு இது கோலமாக தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.